ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வாங்க சாலை மீன் குழம்பு வைக்க போகிறோம். தேவையான பொருள் சாலை மீன் ஒரு 1/2 கிலோ, 2 தக்காளி, ஒரு 10 சின்ன வெங்காயம், 2 பச்சை மிளகா, ஒரு 7 பல்லு பூண்டு, குழம்பு மிளகாய்த்தூள் 1 டேபிள் ஸ்பூன், அவங்க காரத்துக்கு ஏற்ற மாதிரி, தேங்காய் வந்து ஒரு 1/4 மூடி. வாங்க அது எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். ஒரு மண்சட்டி அடுப்பில் வச்சு அதில் கடுகு ஒரு 1/4 டீஸ்பூன் கடுகு போடுங்க. கடுகு நல்லா பொரியட்டும். கடுகு பொரிஞ்சு வரட்டும். இந்த தேங்காயை வந்து அரைச்சி பால் எடுத்துக்கிறணும். அதுக்கப்புறம் ஒரு சின்ன நெல்லிக்காய் அளவு புளி கரைச்சி வச்சுருக்கேன். கடுகு பொரியட்டும். கடுகு நல்லா பொரிஞ்சிருச்சு. ஒரு 1/4 டீஸ்பூன் வெந்தயம். வெந்தயம் போட்டு கருக விட்டுறக்கூடாது, அப்புறம் குழம்பு கசப்படிக்கும். இப்போ இந்த பூண்டு எடுத்து போட்டுருங்க. பூண்டு இந்த சின்ன வெங்காயமும் நல்லா வதங்கட்டும். வெங்காயம் பூண்டு நல்லா வதங்கிருச்சு. இப்போ இந்த 2 தக்காளி, இப்போ வெங்காயம் தக்காளி பூண்டு எல்லாமே நல்லா வதங்கிருச்சு. அந்த தக்காளியே தெரியக்கூடாது, நல்லா தொக்கு பதத்துக்கு வதங்கிடணும். இப்போ வந்து என்ன பண்ணலாம், இந்த குழம்பு மிளகாய் தூள், காரம்லாம் உங்கள் விருப்பத்துக்கு ஏற்ற மாதிரி போட்டுக்கோங்க. புளிப்பு காரம் இதெல்லாம் உங்களுடைய தேவைக்கு ஏற்ற மாதிரி போட்டுக்கோங்க. இப்போ இந்த பொடியும் ஒரு வதக்கு வதக்கியாச்சு அப்படியே. இதுக்கப்புறம் இந்த புளி தண்ணி, புளி எப்பவும் கம்மியாக ஊற்றுங்க. தக்காளி உங்களுக்கு குழம்புக்கு தேவையான அளவு தண்ணி ஊற்றி உப்பு காரம் எல்லாம் செக் பண்ணி கொதிக்க விடுங்க. குழம்பு ஒரு 5 நிமிஷம் கொதிக்கட்டும். குழம்பு கொதிக்கும்போது கொஞ்சம் கருவேப்பிலையும் போட்டு கொதிக்க விடுங்க. இப்போ மீன் ஒரு 5 நிமிஷம் அந்த குழம்பு வந்து நல்லா கொதிச்சிருச்சு. பச்சை வாடை எல்லாமே போயிடுச்சு. இப்போ இதுக்கப்புறம் என்ன பண்ணலாம், மீன் எடுத்து போட்டுடலாம். இது சின்ன மீன் தான், டக்குன்னு வெந்துடும். ஒரு 3 நிமிஷத்தில் இந்த மீன் வெந்துடும். இப்போ 3 நிமிஷத்தில் மீன் நல்லா வெந்துருச்சு. சின்ன குட்டி மீன் தான் இல்லைங்களா, அதனால் நல்லா வெந்துருச்சு. ரொம்ப போட்டு கிளறினீங்கன்னா மீன் உடஞ்சி போயிடும். இப்போ கடைசியாக தேங்காய் பால் ஊற்றிக்கலாம். இப்போ உங்களுக்கு வேண்டாம் தேங்காய் பால் வேண்டாம் அப்படின்னா இதே ஸ்டேஜில் நிறுத்திக்கலாம். தேங்காய் பால் ஊற்றி ஒரு 5 நிமிஷம். 5 நிமிஷத்தில் 3 நிமிஷம் தீயை ஃபுல்லாக வைங்க, 2 நிமிஷம் தீயை சிம்மில் வச்சுருங்க. இப்போ 5 நிமிஷத்தில் 5 நிமிஷம் முடிஞ்சிருச்சு குழம்பு. இப்போ பாருங்கள், எல்லாம் எண்ணெய் ஊற்றுன எண்ணெயெல்லாம் மேலே தெளிஞ்சு வந்துருச்சு. இந்த மீன் வந்து சின்னதாக இருக்கும், அதை கட் பண்ணாமல் தான் வாங்கணும். எனக்கு வாங்கிட்டு வந்தவங்க அதை கட் பண்ணிட்டாங்க, இல்லைன்னா முழு மீனாக தான் போட்டு குழம்பு வைக்கணும். பாருங்கள், ஏதாவது மீன் உடஞ்சிருக்கா எப்படி இருக்குது பாருங்கள். இதே மாதிரி இதே அளவுகளோட நீங்களும் செஞ்சு பாருங்கள். புதுசாக சேனலை பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பிடிச்சிருந்தா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கெல்லாம் ஷேர் பண்ணிவிடுங்க. பக்கத்தில் இருக்க ஒரு பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிவிடுங்க. Thank you.